சொல்றத கேளுங்க. அவகிட்ட இருந்து வீட்டை வாங்கி உங்ககிட்ட கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்து நாங்க காசை வாங்கிக்கிறோம். பாஸ், அந்த வீட்டை விட்டு மீனாட்சியை துரத்துறதுக்கு என் பெரிய மாப்பிள்ள, என்னோட சின்ன மாப்பிள்ள, என் பொண்ணு 3 பேர் சேர்ந்து பக்காவா பிளான் போட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு தான் உங்களுக்கு இந்த பார்ட்டி.
ஓ, சந்தோஷம். டேய், எனக்காக நீ ரொம்ப கஷ்டப்படுற. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா.
<laughs>
ஆனா நீ ஒரு தப்பு பண்ணிட்ட.
என்ன பாஸ், நான் என்ன தப்பு பண்ணேன்?
வெறும் சரக்கு மட்டும் குடிச்சா வயிறு கெட்டு போவதாடா. ஏண்டா, நான் சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு உனக்கே தெரியும்ல.
<laughs> பாஸ், உங்களை அப்படி நான் விட்டுருவேனா? நீங்க சாப்பிட்ட பிறகு பிரியாணி தரலான்னு வச்சிருக்கேன். இந்த பாருங்க, என் பொண்டாட்டி பண்ண பிரியாணி. இந்த பாருங்க, எப்படி? <laughs>
ஏண்டா, ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றேன். பிரியாணியை கடையில வாங்கிட்டு வரக்கூடாதாடா?
பாஸ்,